கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விமானம் ஓட்டும் பயிற்சியிலே கடைசியாக ஒரு பயிற்சி அளிப்பார்கள். அது என்ன? விமானி தன் கண் முன்னாலே உள்ள கண்ணாடியின் வழியாக பார்த்து விமானத்தை செலுத்தாமல் விமானத்தில் உள்ள கருவிகளை வைத்து நாம் எங்கே பறந்து கொண்டிருக்கிறோம், எங்கே போய்க் கொண்டிருக்கிறோம், எங்கே இறக்க வேண்டும், எவ்வளவு உயரத்திலே செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் தீர்மானித்து விமானத்தை ஓட்டுவதற்கு பயிற்சி அளிப்பார்கள். அந்த பயிற்சி என்பது விமானி தனக்கு முன்னால் இருக்க மேகங்கள், தரையிலே தெரிகிறவைகளை எல்லாம் பார்க்கக்கூடாது. முழுக்க முழுக்க இந்த கருவிகள் சொல்லும் தகவல்களை வைத்து விமானத்தை செலுத்தி அதை பத்திரமாக தரையிறக்க வேண்டும். ஆம், வானத்திலே பலவிதமான கால சூழ்நிலைகள் காணப்படும். முன்னால் இருப்பதை பார்க்க முடியாத அநேக நேரங்கள் வரும். புகை மண்டலம் இருக்கும், தரையிலே பனிப்பொழிவு அதிகமாயிருக்கும். ஆனாலும் அவற்றுக்கு நடுவே சரியாக விமானத்தை செலுத்தி தரையிறக்கி லக்கை அடைய வேண்டும். அதற்கு பயிற்சி தேவை. எனவே எல்லா விமானிகளுக்கும் அந்த கருவிகளை அதிகமாய் நம்பவும் அதை பயன்படுத்தவும் நாங்கள் பயிற்சி அளிக்கிறோம் என்று சொல்லி சொன்னார்கள். ஆம், இன்றைக்கு நாம் வாழ்க்கையில வாழ வேண்டிய லக்குகளை அநேக சமயத்தை மறந்து விடுகிறோம். அநேக துயரங்களும் துன்பங்களும் வந்து நாம் செய்ய வேண்டியது இன்னொன்று தெரிய விடாதபடிக்கு மறைத்து விடுகின்றன. ஆனாலும் நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு சரியாக சொல்லிக் கொடுப்பது கர்த்தருடைய வசனம்தான். அந்த வசனத்தை நாம் நம்புவோம். நீங்கள் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும், கர்த்தருடைய வசனம் நமக்கு போதிக்கிறது. நமக்கு கண் முன்னாலே காணப்படுகிறவைகளை அல்ல, என்றென்றைக்கும் இருக்கிறவைகளாகிய தேவகுமாரனுடைய வார்த்தைகள் நமக்கு எழுதப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை விசுவாசித்து அவைகளின்படி வாழ்வோம். கண்களும் மனமும் பலவற்றை காட்டும், ஆனால் அவை சாஸ்வதம் அல்ல. கர்த்தர் காட்டும் உத்தமமான வழியிலே நாம் நடக்கும்போது நித்தியத்திலே போய் சேர்வோம். எனவே வழிகாட்டும் வசனங்களை நாம் விடாப்பிடியாக பற்றி கொண்டு அதன்படி நடப்போம். சங்கீதம் 119:105, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. சங்கீதம் 119:11, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். நாம் இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற விளக்கை போல இருக்கிற கர்த்தருடைய வசனம் நம்மை வழிநடத்துவதாக. அவருடைய அந்த வசனங்களை விசுவாசிப்போம், பற்றிக்கொள்வோம், செம்மையான பாதையில் நடந்து நித்தியத்திலே போய் சேருவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, உம்முடைய வசனங்களை நம்பவும் அதில் கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தங்களையும் எச்சரிப்புகளையும் நாங்கள் அறிந்து அவற்றின்படி நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை அறிந்து நடக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். விசுவாசத்தை மேலும் வளர எங்களுக்கு நல்ல புதிய கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமென்.